ஹாய் காய்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம எதை பற்றியும் கற்றுக்க போகிறது கிடையாது. அப்புறம் எதுக்குடா இதை வச்சுருக்கேன்னு கேட்டிங்கன்னா, சும்மா ஸ்க்ரீன் பிளாங்காக இருக்குன்றவசரம் வச்சுருக்கேன், ஓகேங்களா? நம்ம இன்றைக்கி எதையும் கற்றுக்க போகிறது கிடையாதுன்னா அப்புறம் எதுக்குடா இந்த வீடியோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம யூடியூப் சேனல்லேருந்து நமக்கு ஒரு கமெண்ட் வந்திருந்தது. என்னடான்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நண்பர் தான் கமெண்ட் பண்ணியிருந்தாப்புல. அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, டிரான்ஸ்ஃபார்மர், அதாவது டிரான்ஸ்ஃபார்மர் பற்றி தான் அவர் சொல்லியிருந்தாப்புல. நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி ஒரு two point one amp assemble பண்ணுறது, அதோட பொருள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்பேன். அதில் ஏதோ ஒரு சில ஒரு ஏதோ ஒரு ஷார்ட்ஸ் வீடியோன்னு நினைக்கிறேன். அந்த வீடியோவில் தான் எனக்கு அந்த கமெண்ட் வந்திருந்தது. இதுக்கு முன்னாடியே ஒரு தம்பி ஒருத்தர் வந்திருந்தாப்புல. அதாவது அந்த அவர் சேனல் பேர் எனக்கு சரியாக தெரியல, அந்த ட்ரிபிள் இன்னு நினைக்கிறேன். அவர் சேனல் ஏதோ வச்சு நடத்திட்டு இருப்பார், ஓகேங்களா? அந்த தம்பி பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி, ப்ரோ இந்த ஆம்புக்கு எதுக்கு இவ்வளோ பெரிய டிரான்ஸ்ஃபார்மர் அப்படின்னு வந்து என்கிட்ட கேட்டிருந்தார். நானும் வந்துக்கிட்டு என்ன சொல்லியிருந்தேன், ப்ரோ டிரான்ஸ்ஃபார்மர் ஆம்பியர் கரெக்டாக போடலன்னா அதாவது ஆடியோ ரிசல்ட்டு நமக்கு வந்து கரெக்டாக கிடைக்காது அந்த மாதிரி சொல்லியிருந்தேன், ஓகேங்களா? அந்த கமெண்ட் அதோடு முடிஞ்சிருச்சு. அதுக்கு அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு இப்போ ரீசெண்டாக இன்னைக்கு காலையில் எனக்கு வந்திருந்தது என்னென்னா, அதே மாதிரி அதே மாதிரினா அவர் அவர் கமெண்ட் பண்ணல, வேற ஒருத்தர் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, டே பூமரை அல்ல ஏதோ அனுப்பியிருந்தார். நான் அதை வந்து உங்களுக்கு ஸ்க்ரீனில் கூட நான் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன், ஓகேங்களா? கார்ட்போர்ட் பூமர், உனக்கு டிரான்ஸ்ஃபார்மரை பற்றி உனக்கு என்ன தெரியும், நீ வந்து பெருசாக வந்து பேசுகிற அப்படின்ற மாதிரி ஏதோ போட்டிருந்தார், ஓகேங்களா? ஆனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் எதுக்கு கமெண்ட் பண்ணுறீங்க? நான் ஏதாவது சந்தேகமாக இருந்தால் கமெண்ட் பண்ணலாம், ஓகே, நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். அதுவும் இல்லைன்னா கால் பண்ணலாம், ஓகே, நானும் கால் பண்ணால் கண்டிப்பாக ரெஸ்பான்ஸ் பண்ணுவேன், ரிப்ளை பண்ணுவேன், ஓகேங்களா? உங்களுக்கு ஏதாவது தெரிய டவுட்னா என்கிட்ட கேட்கலாம். இது என்ன டிரான்ஸ்ஃபார்மர் பற்றி எனக்கு தெரியாமல் தான் நான் வந்து ஆம்பிளிஃபையர் போட்டு கொடுத்துட்ருக்கேன்னா சொல்லுங்கள். டிரான்ஸ்ஃபார்மர் அவர் கேட்குறதுன்னா என்ன, ஒரு நான் ஒரு டூ பாயிண்ட் ஒன் செட்டுக்குள்ளே ஒரு எயிட் ஆம்பியர் டிரான்ஸ்ஃபார்மர் தூக்கி கொண்டு போய் உள்ளே வச்சுருந்தேன்னா கிடையாது. ஒரே அஞ்சு ஆம்பியர் பியூராக ஒரு அஞ்சு ஆம்பியர் வரக்கூடிய டிரான்ஸ்ஃபார்மர் தான் அந்த ஆம்பிளிஃபையருக்குள்ளே நான் வச்சு கொடுத்துருந்தேன். அதையே அவர் வந்து எதுக்கு இவ்வளோ பெருசு அப்படின்னு கேட்டாங்கன்னா, அப்படின்னா அவரோட அவர் என்ன கேட்க வர்றாருன்னு எனக்கு புரியல. நான் சரியாக தான் வச்சுருந்தேன். அந்த டூ பாயிண்ட் ஒன்றுக்கு ஒரு அஞ்சு ஆம்பியர் டிரான்ஸ்ஃபார்மர் வச்சா கரெக்டாக இருக்கும், அதுவும் நல்ல ஹெச்டி குவாலிட்டியில் கொடுக்கக்கூடிய ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சி நான் வந்து அதில் பூட் பண்ணியிருந்தேன், ஓகேங்களா? ஆனால் இவங்களுக்கெல்லாம் எப்படின்னா, நம்ம வந்து அந்த இந்த எட்நூறுரூவாய்க்கும் இந்த செவன் ஹண்ட்ரடுக்கும் அந்த மாதிரி ஒரு எல்டி டிரான்ஸ்ஃபார்மர் விற்கும்ல, டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட்டில் அஞ்சு ஆம்பியர் அப்படின்னு விற்பாங்க. ஆனால் அது ரியலாக பார்த்தீங்கன்னா மூணு ரெண்டரை ஆம்பியர் தான் வரும். அதை போட்டு கொடுத்தா தான் இவங்களுக்குலாம் நிம்மதியாக இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரிலாம் இல்லைங்க. அந்த டிரான்ஸ்ஃபார்மர் நான் வச்சுருந்த டிரான்ஸ்ஃபார்மர் அஞ்சு ஆம்பியர் வரக்கூடியது. அஞ்சு ஆம்பியர்னால் இஎன்டி டைப்பில் அஞ்சுனா அதில் லாஸ் போக நம்ம பிரிட்ஜ் பண்ணி எடுக்கிறதுல லாஸ் போக ஒரு அரை ஆம்பியர் குறையும். அதாவது நாலரை ஆம்பியர் தான் வரும் அதுலேருந்து. அது பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்ஃபார்மரில் நிறைய இருக்குது. டைப் த்ரீ இருக்குது, டைப் சிக்ஸ்டீன் இருக்குது, அந்த மாதிரி நிறைய இருக்குது. அதோட கோர் சைஸ் பொறுத்து தான் அது வந்து நமக்கு மாறும். ஓகேங்களா? இந்த மாதிரி தேவையில்லாமல் கமெண்ட்லாம் வேண்டான்னு நான் நினைக்கிறேன். ஒன்றும் கரெக்டாக தெரிஞ்சனால தான் நான் வந்து அந்த டிரான்ஸ்ஃபார்மர் உள்ளே வச்சுருந்தேன். இதுவே பெரிய டிரான்ஸ்ஃபார்மர்னால் இதை விட்டுட்டு இன்னும் எவ்வளோ சின்ன டிரான்ஸ்ஃபார்மர் வச்சு ஆடியோ கேட்க முடியும்னு எனக்கு தெரில. இப்போ நாளைக்கு அவர் ஒரு கடைக்கு போகிறாரு, போகிறப்ப அவருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன டிரான்ஸ்ஃபார்மர், அதாவது ஒரு மூணு ஆம்பியரில் டிரான்ஸ்ஃபார்மர் வச்சு ஒரு டூ பாயிண்ட் ஒன்று, அதாவது ஒரு செவன் டு சிக்ஸ் ஃபைவும் ஒரு ஃபெட்டையும் மெர்ஜ் பண்ணி கொடுத்துட்டாங்க. அதோட ஆடியோ கிளாரிட்டி நல்லா இல்லை. இப்போ என்ன பண்ணுவார், வேறு கடைக்கு எடுத்துகிட்டு போய் கொடுத்து அது என்ன கம்ப்ளைண்ட்டுன்னு பார்க்குறப்ப திடீர்னு டிரான்ஸ்ஃபார்மர் மாற்றினா சரியாக போயிருன்னு கடைக்காரர் சொல்கிறாப்புல. இவரும் டிரான்ஸ்ஃபார்மர் மாற்றிடுறாரு. ஓகேங்களா? டிரான்ஸ்ஃபார்மர் மாற்றின வாட்டி அந்த ஆடியோ சரியாக போயிடுது, அவருக்குன்னு ஆடியோ பிடிச்சிருக்கு. இப்போ என் எங்கே அங்கே தப்பு நினைப்பார், அங்கே அந்த டிரான்ஸ்ஃபார்மர் தான் பிரச்சனை, அவர் டிரான்ஸ்ஃபார்மர் சின்னதாக வச்சனால தான் நமக்கு வந்து கிளாரிட்டி வரல அப்படின்னு தான் நினைப்பீங்க நீங்களும். எல்லாருமே அப்படி தான் நினைப்பாங்க. ஆனால் நம்ம கொடுக்குற பொருள், அதாவது விலையும் கம்மியாக இருந்து பொருளோட தரமும் அது குவாலிட்டியாக இருந்தால் உங்களுக்கு என்ன பிரச்சனை, நாங்கள் கரெக்டாக தானே கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. எப்படி பார்த்தாலும் நான் வைக்க வேண்டியது அஞ்சு ஆம்பியர் தான் அந்த இடத்துல நான் வைக்கணும். கண்டிப்பாக அந்த இடத்துல ஒரு அஞ்சு ஆம்பியர் இருக்கணும். எதிர்காலத்தில் வந்து ஒரு ஒரு வேளை ஒரு அந்த அஞ்சு ஆம்பியரை வந்து ஒரு இதே மூணு ஆம்பியர் வச்சு கொடுத்தோம்னா எதிர்காலத்தில் ஒரு ஒரு ஃபைவ் பாயிண்ட் ஒன்றுக்கு அதை அப் அப்கிரேட் பண்ணும்போது என்ன ஆகும்னா ரொம்ப அந்த டிரான்ஸ்ஃபார்மர் திணறும். அதால் ஆம்பியரை கொடுக்க முடியாது. ரொம்ப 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 திணறும். அதுவும் சில நேரத்தில் டிரான்ஸ்ஃபார்மரே போகிறதுக்கே வாய்ப்பு இருக்குது. ஆனால் இதுவே நான் ஒரு அஞ்சு ஆம்பியர் வச்சு கொடுக்குறேன். அஞ்சு ஆம்பியர்லேயே நிறைய ஃபைவ் பாயிண்ட் ஒன்று செய்கிறாங்க. ஒரு டுவெல் தேர்ட்டி இல்லைன்னா ஒரு சாரிங்க டுவெல் தேர்ட்டின்ட்டு டுவெண்ட்டி ஃபிஃப்டி ஓகேங்களா, டுவெண்ட்டி ஃபிஃப்டிலாம் போட்டு செய்கிறாங்க. இருபது முப்பது அந்த இருபது ஐம்பது இதெல்லாம் போட்டு மற்றதுக்கெல்லாம் எஸ்டிகே போட்டு செய்கிறாங்க. சப்புக்கு மட்டும் எஸ்டிகே, மற்ற இருக்க அஞ்சு சேனலுக்கும் தனித்தனியாக டிடிஏ போடுறாங்க. ஒரு சிலர் செவன் டு சிக்ஸ் ஃபைவ் போடுறாங்க. இந்த மாதிரி போட்டாலுமே நமக்கு கொஞ்சம் ஆடியோ கொஞ்சம் நல்லா கிளியரான ஒரு ஆடியோவும் நல்ல ஒரு ஓரளவுக்கு டெப்த் உள்ள ஆடியோ நமக்கு கிடைக்கும். ஓகேங்களா? அஞ்சு ஆம்பியர் போடுறப்ப நான் இப்போ அந்த இடத்துல அந்த அஞ்சு ஆம்பியர் என்னோடய காசுக்கு லாபத்துக்கு ஆசைப்பட்டுக்கிட்டு அந்த அஞ்சு ஆம்பியரை எடுத்துகிட்டு நான் அப்படியே மூணு ஆம்பியரை போட்டிருந்தேன்னா அவர் எதிர்காலத்தில் அவருக்கு வந்து இந்த மாடல் வேண்டாம், நான் வந்து வேறு மாடலுக்கு போகிறேன் அப்படின்னு அவர் கோத்ரூ பண்ணி போகும்போது என்ன ஆகும்னா அவரால் அந்த இடத்துல மாற்ற முடியாது. அவருக்கு இன்னும் கொஞ்சம் செலவு அதிகமாகும். நாம் முடிஞ்ச அளவுக்கு தரமாகவும் பண்ணியிருக்கோம். உள்ள எல்லா போர்டையும் நான் தரமாக போட்டு தான் நான் பண்ணியிருக்கேன். அதுலேயும் இவ்வளோ பெரிய டிரான்ஸ்ஃபார்மர் எதுக்கு கார்ட்போர்ட் பூமராங்கெல்லாம் சொல்கிறாங்க. கார்ட்போர்ட் பூமராங்க அது என்னங்க அர்த்தம்? உனக்கெல்லாம் என்னடா தெரியும் டிரான்ஸ்ஃபார்மர் பற்றி பேசுகிற அப்படிங்கிறாங்க. டிரான்ஸ்ஃபார்மர் பற்றி தெரியாததாங்க நாங்கள்லாம் வந்து உள்ள உட்காந்து செஞ்சிட்டு இருக்கோமா? அப்படிலாம் இல்லைங்க, எங்களுக்கும் டிரான்ஸ்ஃபார்மர் பற்றிலாம் தெரியும். ஓகேங்களா? அதாவது அந்த இடத்துல டிரான்ஸ்ஃபார்மர் அதுதான் இருக்கணும். ஓகேங்களா? வேணா உங்க நீங்கள் செய்கிறப்ப வேணால் உங்களுக்கு அவ்வளோ பெரிய டிரான்ஸ்ஃபார்மர் தேவைப்படாது அப்படின்னு தோணுச்சுன்னா, ஆடியோவில் எனக்கு ஸ்ட்ரென்த்து வேண்டாம் டெப்த்து வேண்டான்னு சொல்கிற விரும்புகிறவங்களா இருந்தீங்கன்னா தாராளமாக போட்டுக்குங்க. நீங்கள் போட்டுக்குங்க. நீங்கள் ஒரு த்ரீ ஆம்பியரை போட்டு கேளுங்க, விட்டா ரெண்டு ஆம்பியரை போட்டு கேளுங்க. இல்லை அதுவும் வேண்டாம்பா, நான் வந்து சும்மா வந்து நான் வந்து டிரான்ஸ்ஃபார்மர்ல இல்லாமல் கேட்குறனால கேளுங்க, நான் வேணாம்லாம் சொல்ல மாட்டேன். அந்த அந்த இடத்துல கண்டிப்பாக நீங்களும், நான் ஒன்றும் இதை ஒன்றும் யாரையும் ஒரு ஹேட் பண்ணுறதுக்கோ எதுக்கும் நான் சொல்ல கிடையாது நண்பர்களே. இது வந்து அவர் சொல்லியிருந்தாரு, அதை நான் உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சேன். இந்த மாதிரி தேவையில்லாத கமெண்ட்லாம் போடாதீங்க அப்படின்ற மாதிரி தான். ஓகேங்களா? வேறெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் இப்போவும் என்கிட்ட சந்தேகம் கேட்குற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக கமெண்டில் கமெண்ட் பண்ணலாம். இதே பார்த்தீங்கன்னா இன்னும் கால் கூட பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் உங்களை யாரையும் தப்பே சொல்ல மாட்டேன். Call, WhatsApp any time okay. நான் பா நான் வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுறேன். ஓகேங்களா? எனக்கு தெரிஞ்சிருந்தா தெரியும்னு சொல்லுவேன், தெரிலனா தெரிலன்ட்டு போயிடுவேன். ஓகேங்களா? அதனால் கொஞ்சம் அந்த கமெண்ட்டை அன்வான்ட் கமெண்ட் மட்டும் யாரும் பண்ணாதீங்க. அதை மீறி பண்ணுனீங்கன்னா நம்ம குடும்பத்தில் இருப்பீங்கள்ல நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ், அவங்களே யாராவது அந்த கமெண்ட்டை கிமெண்ட்டை கொஞ்சம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு தெரியும். ஓகேங்களா? அதுக்கு உங்களால் ஏதாவது பதிலடி கொடுக்க முடிஞ்சதுன்னா, ஒருவேளை என்னை பிடிச்சிருந்ததுன்னா, நான் சொல்கிறேன்ல அதெல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா, ஒரு வேளை பதிலடி கொடுக்க முடிஞ்சதுன்னா, உங்களுக்கு கொடுக்கணும்னு தோணுச்சுன்னா உங்கள் சைடு உங்கள் சைடு இருந்து என்ன பண்ண முடியுமோ அது எல்லாத்தையும் அவங்களுக்கு கொஞ்சம் வழங்கினா நல்லாயிருக்கும். ஓகேங்களா? இனிமேட்டு பண்ணுறவங்களுக்கு அதுக்கு திடீர்னு போய் கமெண்டில் போயிட்டு அண்ணன் சொன்னாப்புல அப்படின்னு எல்லாம் கத்தி விட்டு எல்லாம் ஏழரை இழுத்து விட்றாதீங்கப்பா. அது இதுக்கு மேலே யாராவது வந்தாங்கன்னா நம்ம குடும்பத்துக்குள்ளே வந்து இன்டர்ஃபியர் ஆனாங்கன்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைபர் ஆன நீங்கள், என் நண்பனான நீங்கள் கொஞ்சம் பார்த்து அவங்கள நீங்களே பார்த்து கொஞ்சம் முடிச்சு விட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். ஓகேங்களா? ஓகே கைஸ், அவ்வளோதான். இது நான் சொல்லணும்னு நினச்சதை நான் சொல்லிட்டேன். ஓகேங்களா? இன்னும் இதுக்கு முன்னாடி இது மாதிரி எனக்கு நிறைய கமெண்ட்ஸ்லாம் வந்திருக்கு. அதை பற்றிலாம் நான் பேசுனதும் கிடையாது, இனிமேட்டு பேச போகிறதும் கிடையாது. என்னதான் கமெண்ட் பண்ணாலும் அவங்க பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. I don't care அப்படின்னு விட்டுட்டு போயிடலாம். இல்லை இவர் சொன்னது மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஏன்னா அது அனோயிங்காக தெரிஞ்சுது. அவர் சொன்னதுக்கும் இதுக்கும் அர்த்தத்துக்கும் சம்மந்தமே இல்லாத மாதிரி தான் தோணுச்சு. என்னடா அது அப்படின்ற மாதிரி. அதனால தான் சரி இந்த டிரான்ஸ்ஃபார்மர், அந்த டிரான்ஸ்ஃபார்மர் பஞ்சாயத்து பெரிய பஞ்சாயத்தாக போகுதுங்க. டிரான்ஸ்ஃபார்மர் எப்படி என்ன சூஸ் பண்ணணும் அந்த மாதிரிலாம் சில வீடியோ போடலான்னு தான் இருக்கு, ஓகேங்களா. ஏன்னா டிரான்ஸ்ஃபார்மர் பற்றி சில பேர்த்துக்கு இன்னும் பாதி விழிப்புணர்வே இல்லாமல் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கோசரமே ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் பற்றி ஒரு வீடியோ போடலாம், ஓகேங்களா. ஓகே கைஸ், இந்த வீடியோ இது வரைக்கும் கடைசி வரைக்கும் பார்த்துருப்பீங்களா அவங்களுக்கு, ஓகேங்களா. இது வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிகள், ஓகேங்களா. அதோட இது வந்து மற்ற சப்ஸ்கிரைபர் நீங்கள் எல்லாம் இருப்பீங்களா, அவங்கள எல்லாத்தையும் நான் இதில் எதுலேயுமே இழுக்கவும் கிடையாது, சொல்லவும் கிடையாது. உடனே க சப்ஸ்கிரைபரை திட்டுறாடா அப்படின்லாம் கிளம்பிடாதீங்க. நம்ம இந்த கமெண்ட்டை போட்டு அவர் ஒருத்தருக்கு மட்டும்தான் சொல்லியிருந்தோம், அதுவும் அவர் ஒருத்தரை மட்டுமே குறிப்பிட்டு சொல்ல, இந்த மாதிரி கமெண்ட் போடாதீங்கன்னு சொல்கிறோம், ஓகேங்களா. ஓகே காய்ஸ், இது வரைக்கும் பார்த்ததுக்கு நன்றிகள். அப்படியே இந்த வீடியோவில் என்ன ஒரு சின்ன டிஸ்க்ளைமர் காய்ஸ், அதாவது சும்மா வந்து வந்தான் கத்துறான் போனாங்கிற மாதிரி இல்லாமல் நம்ம இதில் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு கெப்பாசிட்டர், அதாவது ஐம்பது வோல்ட்டு டென் தௌசண்ட் எம்எஃப்டி, இது எதுக்கு காரணம் இல்லாமலாம் வச்சுருக்கல, இது காரணத்தோடு தான் வாங்கி வச்சுருக்கேன். இது பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு அடுத்து வர பிரிவு, அது இதுக்கு அடுத்து வர வீடியோவில் நீங்கள் அதை பார்ப்பீங்க, ஓகேங்களா. அதாவது இது எதுக்குடா அப்படின்னீங்கன்னா நம்ம கேஎம்எஸ் தெரியும் இல்லைங்களா, கேஎம்எஸ் அங்கேருந்து ஒரு எட்டு ஃபெட்டு எட்டு ஃபெட்டு ஒரு போர்டு ஒன்று வாங்கியிருக்கோம், ஓகேங்களா. வாங்கியிருக்கோம் இல்லை வாங்கிட்டோம், ஆர்டர் போட்டிருக்கோம், வந்துக்கிட்டு இருக்கு, ஓகேங்களா. எயிட் ஃபெட்டு அதை வந்து பிரிட்ஜ் பண்ணது, மேலே பிரிட்ஜு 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 பண்ணது, ஓகேங்களா. மான்ஸ்டர் போர்டுன்னு அவர் பேர் வச்சிருக்கிறதுக்கு அந்த போர்டை நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். அது ஆன் the வே வந்துக்கிட்டு இருக்கு, ஓகேங்களா. அது வந்த வாட்டி நாம் அதோட இந்த கெப்பாசிட்டர் அதில் பூட் பண்ணி டிரான்ஸ்ஃபார்மர், அதாவது ஃபில்டர் செக்ஷனில் என்கிட்ட வந்து இது இப்போ வரைக்கும் நான் வச்சுருந்தது பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி எண்ணூறு ஐம்பது வச்சுருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கெப்பாசிட்டரை அப்கிரேட் பண்ணிட்டு அந்த ஹெட் போர்டு கொடுத்து ஆடியோ ரிசல்ட் எப்படி இருக்குது, அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த போர்டோட ஆர்எம்எஸ் பவர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முந்நூறு வாட்ஸ், ஓகேங்களா. அது வந்து ஐஆர்எஃப் டூ ஃபிஃப்டி அந்த சீரீஸை சேர்ந்தது, ஓகேங்களா. அந்த போர்டு எப்படி இருக்குது, என்ன இருக்குது, ஏது இருக்குது அப்படின்னு எல்லாத்தையும் புட்டு புட்டு வச்சு ஒரு நல்ல ஒரு ப்ரீஃபான வீடியோவும் அதோட ஆடியோ டெஸ்ட்டையும் நம்ம பார்க்க போகிறோம், ஓகேங்களா. அதை பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நோட் பண்ணிக்கிட்டே இருங்க, ஓகேங்களா. அந்த வீடியோ கூடிய சீக்கிரத்தில் வந்துடும், ஓகேங்களா. அப்புறம் இந்த சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா, இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணாமல் இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அது அதிக அவ்வளோ நிறைய பேர்த்துக்கு ரீச்சும் ஆக மாட்டேங்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த பெல் ஐக்கனை தட்டி விட்டிங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்லாம் கொஞ்சம் சீக்கிரமாக வந்துடும், ஓகேங்களா. அவ்வளோதான் கைஸ், பாய்.